ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம காட்டு காட்டியிருக்காரு thala dhoni. இன்னொரு புறம் வந்து கலங்கி போய் ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாமல் வந்து கேஎல் ராகுல் எப்படி வந்து திட்டு வாங்கிட்டு இருந்திருப்பார் ஓனர்கிட்ட, அது மாதிரி வந்து dhoni கெய்க்வாட் வந்து திட்டு வாங்கிட்டு அமைதியாகவே வந்து நின்றுப்பார். ஏன்னா வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. குஜராத் அணிலாம் இந்த அளவுக்கு வந்து அடிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து யாருமே கனவுல கூட வந்து எதிர்பார்க்கல. பவுலர்ஸை பெரும்பாலும் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சரியாக வந்து ரொட்டேட் பண்ண மாட்டார். ஏன்னா வந்து ஒரு மொயின் அலி, சாந்த்ரார் இவங்களுக்கெல்லாம் வந்து இயர்லியராகவே வந்து ஓவர்ஸ் கொடுத்துருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து குஜராத் அணியோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடச்சிருந்துருக்கலாம். விக்கெட்ஸ் வந்து ஆரம்பத்திலே கில்லு மற்றும் சுதர்ஷன் இவங்களை வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண விடாமல் தடுத்துருந்துருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் மிச்சலுக்கு நாலு ஓவரை கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் கொண்டு வந்து சாந்த்ராட்டை கொடுத்தா என்ன நடக்கும்? அப்போல்லாம் வந்து செட்டில் ஆகிட்டாங்க பேட்ஸ்மேன்கள். அப்போ வந்து dhoni கேப்டன்சி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸை தான் பெரும்பாலும் நம்புவார். பட் ருதுராஜ் கெய்க்வாட் அந்தளவுக்கு ஸ்பின்னர்ஸ் வந்து நம்ப மாட்டார். சரி, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தனியாக போயிட்டுருக்காரு அப்படிங்கிறப்ப அவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகி டீம் ஜெயிச்சா வந்து பரவாயில்ல. டீமையும் டீமும் பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அடுத்த இந்த கேமில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அடுத்த ரெண்டு கேமில் ஏதோ ஒரு கேமில் ஜெயிச்சா போதும், ரிலாக்ஸ்டாக வந்து ஆடலாம். ஏன்னா சிஎஸ்கே கிட்ட நல்ல ரன் ரேட் வந்து இருக்குது. பட் இப்போ இந்த கேமில் தோத்ததுனால அடுத்த ரெண்டு கேமுமே வந்து மஸ்ட் வின் கேம் அப்படிங்கிற மாதிரி அதுலேயும் வந்து ராஜஸ்தான் கூட வந்து மோத போகிறாங்க. ராஜஸ்தான் இந்த சீசனில் செம்ம டஃப் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ராஜஸ்தானை அவ்வளோ ஈஸியாக வந்து தோற்கடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா dhoni வந்து ஸ்பின்னர்ஸை வந்து ஏன் யூஸ் பண்ணலை, ஏன் இந்த மாதிரி வந்து இருக்க, பேட்டிங் ஆர்டர் இஷ்டத்துக்கு வந்து மாத்துற அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து திட்டிருப்பார். பட் அதெல்லாம் வந்து கே கேட்டுக்கிட்டு ஒன்றுமே வந்து பேச முடியாமல் ருத்ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சோகத்தோடு வந்து இருந்திருப்பார். என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கும் வந்து தெரியல. பவுலர்ஸை கரெக்டாக ரொட்டேட் பண்ணல, பேட்டர்ஸையும் வந்து சரி பண்ணலை, லீக் லீக் மேட்சஸே முடிய போகுது, இன்னும் ஓப்பனிங்கை மாற்றி மாற்றி ஆட வச்சுட்ருக்காரு. ஸோ ஒன்றுமே புரியாமல் ருத்ராஜ் வந்து சுற்றிட்டு இருக்காரு. நன்றி.